ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நம்ம நீலகண்ட பிள்ளையார் கோவிலில் வந்து திருவிழா. இன்றைக்கி பால் குடம் காவடியெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ அதோட விலாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம பேராவூரணி கிளம்பிட்டோம், கோவிலுக்கு கிளம்பிட்டோம். பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு மருந்து குடிச்சிட்டு தூங்குறா. கொஞ்சம் பரவாயில்ல, பாப்பாவுக்கு ஃபீவர் பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஏன் தர்ணிஸு தர்ணிஸும் நான் எல்லாமே வந்து குளிச்சு கிளம்பிட்டோம். இப்போ வந்து நம்ம கிளம்பி போக வேண்டியதான். வாங்க, அங்கெல்லாம் போய் எப்படிலாம் இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். தியா தியா தூங்கியிருந்தாங்க பாருங்க, கையில ஆட்டி காட்டுறா. தியா தூங்கிட்டு இருந்தா இப்போ எந்திரிச்சிட்டா. சரி நம்ம இப்போ கிளம்புவோம் வாங்க. தண்ணி பாட்டிலு அப்புறம் கோழிக்கு தீவனம் அங்கெல்லாம் கட்டை போய் எடுத்துக்கிட்டு போகிறோம். போயிட்டு வாங்கிட்டு அப்படியே வருவோம் வாங்க. இப்போ கோழி தீவனம் வாங்க வந்துட்டோம். இப்போ கோழிக்கு வந்து தீவனம் வாங்க வந்திருக்கோம். கோழிக்கு வாங்கிடுவோம். இப்போ வந்து ரொம்ப வெயிலாக இருக்குன்னு பாதாம் பாலா, ஆ பாதாம் பால் மில்க் ஷேக் வாங்கினோம். முப்பது ரூபா வந்து குடிக்க போகிறாங்க தியா. நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, காலையிலே தேர் இதெல்லாமே வந்து இழுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பேக் கேமராவில் காட்டுறோம். தாங்க வந்து மாலை அர்ச்சனை எல்லாம் வாங்கியிருக்கோம்.
அர்ச்சனை சாமான் இருக்குல்ல,
ஆ சரி, ஆ தாத்தா வாங்கிக்கோங்க வாங்க.
வாழைப்பழம் எல்லாமே இருக்கா?
கோயிலுக்கு வந்துட்டோம், வாங்க போகலாம். அர்ச்சனை சீட்டு பத்து ரூபாய், அபிஷேக சீட்டு ஐம்பது ரூபாய்.
எண்ணெயும் சாவியையும் அதுக்குள்ள போடு.
என்ன பிச்சு இருக்காங்க, விளக்குல ஊத்துறக்காக ஓட்டில் பிச்சிருக்காங்க.
சாவி அதில் போட்டு அர்ச்சனை.
போங்க, அப்பையோட கையை பிடிச்சி ஓரமா போவேன். ஓரமா போ, அப்பையோட போமா.
எங்க அம்மா விளக்கு போட போறாங்க. ஆ அம்மா நாற்பத்தெட்டு வந்துருச்சு.
எனக்கு
இப்போ கோவிலுக்கு வந்தோம், சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ உட்காந்துட்டு எங்கள் அத்தை அங்கே விழுந்து கும்பிட போயிட்டாங்க. ஏன்டி இந்த கையை போட்டு இந்த ஆட்டம் ஆட்டுற? இங்க பாருங்களேன், கையிலேயே அடிக்கிறான். போன வருஷம் நானு செல்வா எல்லாம் வந்தோம். ஆனால் திருவிழா அப்போ வந்தோம். நிறையா வந்து இன்னைக்கு திருவிழா தான். ஆனால் காலையில எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆஹ் வெயில்னால எல்லாம் மறுபடியும் சாயந்தரம் ஆரம்பிப்பாங்க. போன வருஷம் தெப்ப திருவிழாலாம் அவ்வளோ இதாக இருந்துச்சு. அந்த அந்த அன்னைக்கு வந்திருந்தோம். ஆனால் சாமியை பார்க்க முடியல. வெளியே வந்து சுற்றிட்டு ஜா ஜாமான்லாம் வாங்கிட்டு போனோம். ஆஹ் உப்பு ஜாடி வாங்கிட்டு போனோம். இந்த தடவை என்ன வாங்குவோன்னு தெரியல. எங்கள் அத்தைகிட்ட கேட்டோம், அதெல்லாம் இருக்கட்டும் வா இருக்கட்டும் வாங்குறாங்க. இப்போ என்ன வாங்கலான்னு பார்ப்போம். இங்கே ராட்டினம்லாம் சாயந்தரமா வந்திருந்தா போட்டிருப்பாங்க, போகலாம். இப்போ போக முடியாது, வீட்டுக்கு தான் கிளம்பணும். சரி பார்ப்போம்.
எங்க அம்மா விழுந்து கும்பிட போறாங்க.
சரியா, சாமிக்குன்னு எடுத்து வச்சிருந்த காசு இந்தா உனக்கு. பாக்கெட்டோட பாக்கெட்டோட அப்படியே போடு போடு. ம் நீ போடு, தொட்டு கும்பிடு.
போடணும். இந்தியாவில் எப்படி?
ஐயாவுக்கு இந்த கூடை வாங்கலான்னு கேட்டோம். நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. சின்னதாக எடுத்துக்கிறோம், பெரிய இது சின்னதாக இருக்குது, இதெல்லாம் பெருசாக இருக்குது. எது எடுப்போம்? சின்னது இதுதான் அழகாக இருக்குது. இதே வாங்குவோமா? வாங்குவோம். இந்த தியா இது வச்சுக்கோ, அதெல்லாம் குட்டியாக இருக்குது, இதான் அழகா இருக்கு. தலையில கவுத்தா வாங்கலடி, கையில வச்சுக்கடி. இங்க பாருங்க, அங்க வந்து ராட்டனம் இதெல்லாம் அங்க இருக்கு. ராட்டனம், கப்பல் தூரி இதெல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம இன்னைக்கு இல்ல, இதுல வந்து போர்டில் போட்டிருக்காங்க என்ன இன்னைக்கு அப்படின்னு. வர இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இங்க வந்து பால் குடம்லாம். இன்னைக்கு சும்மா காப்பு கட்டியிருக்காங்க.
சரி வாங்க போவோம். இதை பாருங்க, கூட வாங்கியிருக்கோம் தியாவுக்கு. சரி வாங்க பைக் எடுத்து போவோம். பைக் சாவி அப்பிட்ட இருக்கு, வாங்கிட்டு வா ஓடு. கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு போயிட்டோம். இது ஒரு மணி ஆயிடுச்சு. சரி போய் சமைக்க முடியாதுன்ட்டு அப்புறம் சாப்பாடு வாங்க வந்திருக்கோம் கடைக்கு. கடையில் சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே போய் சாப்பிட்டுட்டு நைட் சாப்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சம்சா வடை, அப்புறம் வெங்காய வடை, அப்புறம் ப மெது வடை எல்லாமே வாங்கியிருக்கோம். வச்சுக்கோ வாங்கிட்டேன். அப்புறம்
இங்க இருங்க,
பக்கோடா, அப்புறம் தனிஷ் மைசூர் பாக்கு கேட்டான், அது இப்போ லட்டு எல்லாம் சேர்த்து எவ்வளோ வருதுன்னு தெரியல.
ஆயிரம் ரூபாய் வரும்.
அவ்வளோதான். எவ்வளோண்ணா? நூற்றி முப்பத்தி நாலா? இன்னும் நாற்பது ரூபா கொடுங்க.
நூத்தி நூ நூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்.
நூற்றி இந்தாங்க.
ஐம்பது ரூபாயா? நூத்தி முப்பத்தி
இப்போ மீதி எவ்வளோ பேலன்ஸ் தருவாங்கன்னு பாருங்க.
ஆயிரம். ஐயோ,
மீதி எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
அஞ்சு அஞ்சு பத்து, ஒரு அஞ்சு பதினஞ்சு ரூபாய்.
பதினாறு ரூபா கொடுத்துருக்காங்க. நூற்றி முப்பத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
எப்படி
என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஃபேன் ஓடுறதுனால சத்தம் கேக்குதான்னு தெரியல, ஏன்னா வேர்த்து ஊற்றுது. சம்சா வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு காரா பூந்தி,
அப்படின்னு கூட
அப்புறம் இந்த கூடை கூடை தான் நம்ம வாங்கையிலே காமிச்சிட்டோமே. அப்புறம் எனக்கு ஃபேவரட்டான பிடிச்ச கொழுக்கட்டை. இந்த கொழுக்கட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாடார் கடையில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. அதுக்கப்புறம் இது எங்கள் அத்தை வாங்கியிருக்காங்க. எங்கள் அத்தை என்ன வாங்கினாங்க? மெது வடை வாங்கியிருக்காங்க. அப்புறம் வெங்காய வடை வாங்கினாங்க. அவங்க சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்காக அவங்க வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் தரணீஷ் வந்து மைசூர் பாக்கு வாங்கியிருக்காரு, வெளிச்சத்தை விடணும்.
இது என்னது?
அப்புறம் அது கோழி தீவனம் வை,
இது தூக்கு விடுது.
ஆ ரெண்டு கிலோ தூக்க முடியும், கொட்டி விட்டுறாது.
இங்க இருங்க, லைட் எரியுது.
அப்புறமேட்டு வீட்டுக்கு சாமிக்கு பூ போடுறதுக்கு
இங்க இருங்க, என்னோட லைட் எரியுது. இங்க என்னோட லைட் எரியுது.
ம் சாமிக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இங்க
அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கணும் பாருங்க, அர்ச்சனை பண்ணதுக்கு விபூதி பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த இது ஐயாக்கு கொடு. அப்புறமேட்டு லட்டு வாங்கியிருக்கோம் ரெண்டு. அவ்வளோதான். அப்பெல்லாம் வடை வயசு அவ்வளோதான்ங்கிறா. மெயினாக ஒன்று மறந்தேட்டேன். இந்த இந்த டார்ச் லைட்டு வந்து செல்வா வந்து வெளிநாட்டிலேருந்து அமிச்சது. ரொம்ப நாளாக இதுக்கு வந்து சார்ஜர் ஒயர் எங்கேயோ காணா போயிடுச்சு, அது வந்து கிடைக்கல. அந்த சார்ஜர் ஒயர் வந்து நம்ம வாங்க போயிருந்த பேராவூரணிக்கு நூறுரூபா அந்த சார்ஜர் ஒயர். இது செல்வா வந்து செல்வா ஞாபகமாக இது ஒன்று தான் இருக்குது. வெளிநாடு போயிட்டு இது வாங்கிட்டு வந்ததுக்காக இது ஒன்று தான் இங்கே இருக்குது, வேறு எல்லாமே வந்து இதாயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். காலையிலே காவடி வந்துருச்சு. அப்புறம் சாயந்தரம் தான் வரும்னு சொன்னாங்க. சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு மேலே, ஏன்னா வெயிலாக இருக்கு இல்லையா, பால் குடம் கொண்டு வரவங்களாம் கால் சுடும் இல்லையா, அதனால் சாயந்தரம் வரும்ட்டாங்க. அதனால் நம்ம நாங்கள் போயிட்டு மாலை வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோம். சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோம். சாப்பாடு, மோர், ரசம் அந்த மாதிரி சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதான். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறந்தாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாய்.
பாய். என்ன வாயில குச்சி வச்சிருக்க? அது குச்சியில குச்சி மிட்டாய்.
போடா போய் சாப்பிடு.